2024ஆம் ஆண்டு IPL தொடரானது மார்ச் 28ஆம் தேதி முதல் தொடங்க உள்ள நிலையில் அணியில் உள்ள வீரர்கள் பயிற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை அணியின் டெத் ஓவர் ஸ்பெஷலிஸ்ட் இளம் வீரரான பத்திரனா சென்னை அணி விளையாடும் முதல் ஒரு சில போட்டிகளை தவறவிட வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பங்களாதேஷ் அணிக்கு எதிராக நடைபெற்ற T20 போட்டியில் அவருக்கு காயம் ஏற்பட்டுள்ளதால் எனவே அவர் குணமடைந்து திரும்ப ஓரிரு வாரங்கள் ஆகும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே CSK அணியின் தொடக்க வீரரான Devon Conway காயம் காரணமாக அவர் பங்கேற்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ள நிலையில் தற்பொழுது பத்திரானாவுக்கும் காயம் ஏற்பட்டுள்ளது CSK ரசிகர்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. அது மட்டுமல்லாமல் CSK அணியில் ஆல்ரவுண்டரான Shivam Dube குறிப்பாக நடுவரிசையில் CSK அணிக்கு தூணாக இருக்கும் அவர் நடைபெற்று முடிந்த ரஞ்சி டிராஃபியில் அவருக்கு காயம் ஏற்பட்டது. ஆனால் அதன் பிறகு நிகழ்ச்சி ஒன்றில் அவர் பங்கேற்றார். பிறகு இன்னும் ஏன் அவர் பயிற்சியில் கலந்து கொள்ளாதது ஏன் என ரசிகர்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. மற்றொரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், நாடாளுமன்ற தேர்தல் காரணமாக முதல் பாதி போட்டிகளுக்கான தேதி மட்டுமே வெளிவந்த நிலையில் மற்ற போட்டிகள் அனைத்தும் ஐக்கிய அமீரக அரபு நாட்டில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியான நிலையில் இது குறித்து ஜெய்ஷா அவர்கள் வெளியிட்ட தகவல் என்னவென்றால், மீதமுள்ள போட்டிகள் அனைத்தும் இந்தியாவிலேயே நடத்தப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்க உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.